இந்த வீடியோவில் ஒரு காமனான ஜாப் டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். முன்னணி ஆட்டோமொபைல் நிறுவனங்கள், எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனங்கள், அது மட்டும் இல்லாமல் மொபைல் தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள்லையும் வேலைவாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு தகவல் இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கணும்னா உங்களுடைய வயது வரம்பு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக 18 வயது இருக்கணும். அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 30 வயது வரை உடைய ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கு ஹிந்தி ஃபீமேல்ஸ் கேண்டிடேட் இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு உங்களால் முயற்சிக்க முடியும். நமக்கான வேலைவாய்ப்பு எந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன், குவாலிட்டி, அசம்பிளி, மெயின்டெனன்ஸ் போன்ற டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்தபடி அந்த வேலைக்கான சேலரி பார்த்தீங்கன்னா 16,000லேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 21,000 வரைக்கும் உங்களுக்கான மாத சம்பளம் இருக்கும். ப்ளஸ் ஓடி அவைலபிள் 1 ஹவருக்கு 120 ரூபான்ற விகிதத்தில் உங்களுக்கு வழங்கப்படுது. சம்பளத்தை பொறுத்த வரையில் உங்கள் நிறுவனம் மற்றும் கல்வி தகுதியை பொறுத்து தான் உங்களுக்கான சம்பளம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக இந்த வேலைக்கான பெனிஃபிட் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா நம்ம வேலை செய்யக்கூடிய நிறுவனத்தை பொறுத்து நமக்கான பெனிஃபிட் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. வேலை செய்யக்கூடிய நேரங்களில் நமக்கான உணவு இந்த நிறுவனங்களை பொறுத்து வழங்கப்படும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பல்வேறு இடங்களுக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது. பிக்கப் அண்ட் டிராப்புக்கு நிறுவனத்தை பொறுத்து உங்களுக்கு ரூம் அவைலபிள் அப்படின்ற சொல்லியிருக்காங்க. சில நிறுவனங்களில் ஹாஸ்டலும் ப்ரொவைட் பண்ண தயாராக இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனங்களில் டியூட்டி ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் தான் உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும். ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட் அப்படின்றத தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைவாய்ப்பு தகவல் ஒரு காமனான ஜாப் டீட்டெயில்ஸ் அப்படின்றத நம்ம வீடியோ ஸ்டார்ட்லேயே கொடுத்துருந்தோம். எந்தெந்த பகுதிகளில் வேலைவாய்ப்புகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஒரக்கடம், ஸ்ரீபெரும்புத்தூர், மறைமலை நகர், வாலாஜாபாத் போன்ற பல்வேறு இடங்களில் உங்களுக்கான வேலைவாய்ப்புகள் காத்திருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு நீங்கள் எப்படி முயற்சிக்கலான்னு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்க. கால் பண்ணிவிட்டு எந்தெந்த லொக்கேஷனில் எந்தெந்த நிறுவனங்களில் வேலைவாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல்லாம் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கான்னு பாருங்கள். சூட்டபுளாக இருந்தால் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.